மணி, மணி, மணி,
என்னென்ன கத்திக்கிட்டு இருக்க?
உங்க அநியாயத்துக்கு ஒரு அளவே இல்லையாடா?
நாங்க என்ன பண்றது? நாங்க அவ்வளவு சொல்லி நீ பாட்டுக்கு மார்க்கெட்டை தனியா கடை போட்டா என்ன அர்த்தம்?
வேற என்ன பண்றது? மணியை தலைவனாக்குன்றது அவன் சொல்றது தான் ரேட்டுன்னா இப்ப நாங்க என்ன பண்றது? எங்களுக்கு குடும்பம் இல்ல?
ஏன் எங்களுக்கு குடும்பம் இல்ல?
இருந்து என்ன பிரயோஜனம்? அவன் மட்டும் தானே வாழறான்.
சப்பாஸ் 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 அண்ணே, சூப்பர்ண்ணே. நீ இந்த மாதிரி பேசி நான் பார்த்தே இல்லையேண்ணே.
மணி என்ன நிக்கலா?
அண்ணே, நீ பார்த்து வளர்ந்தவனே நானு. உங்ககிட்ட நக்கல் பண்ணுவனா?
நீ மட்டும் வளர்ந்தா போதுமா? மத்தவங்கள வளரணும்?
வளர்ந்து என்ன கொடுக்க போற?
மணி, வார்த்தை வார்த்தை. நீ மார்க்கெட்ல தலைவனான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடாத, புரியுதா?
அண்ணே, நான் மார்க்கெட்ல தலைவனா இருக்கணும் இல்லையோ, ஆனா இந்த மணிக்கு மார்க்கெட் இருக்கு. அதே மாதிரி மார்க்கெட் மணிக்கு தான். புரிஞ்சதா? அதுவும் இல்லாம
மணி, மார்க்கெட்ல வேணா உனக்கு பவர் இருக்கலாம், ஆனா வீட்டுல ஹம், போடா டேய்.
ஏண்டா இந்த விஷயம் நான் உங்ககிட்ட ஒண்ணு சொன்னேன். நான் பேச ஆரம்பிக்கல, இப்ப ஆளாவது வாய் பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
அப்படி இல்லடா, என்னதான் உனக்கு மார்க்கெட்ல பவர் இருக்குனாலும் வீட்டை பொறுத்த வரைக்கும் பெரியவர் தான் மெயின். அவரை எதிர்த்து யார் என்ன செய்ய முடியும்?
ம், இந்த பெருசா யாரை வச்சு என்ன பண்ண எனக்கு தெரியும். ம்.
சுரா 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 போடா போடா போடா, மேலே ஏறாம மேலே ஏறா, போடா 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 அவனை. சுரா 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 சுரா, மேலே ஏறாம மேலே ஏறா, போடா போடா போடா, லோட் பண்ணு லோட் பண்ணு அவன் போடா, பக்கத்துல பக்கத்துல போடுறான், சைடுல போ சைடுல போ, போடா போடா அவனை போடா, சாவடுறா அவனை சாவடுறா அவனை, பக்கத்துல ஏறாம போறா, போடா சாவடுறா சாவடுறா சாவடுறா, மேலே ஏறாம சாவடி சாவடி சாவடி, பக்கத்துல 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 போ, லோட் பண்ணி சாவடுறா சாவடுறா அவனை சாவ.
டேய் சும்மா இருடா. டேய் சொல்லினே இருக்க சும்மா போனே நோண்டி செத்துட்டா கொன்னுட்டேன். சும்மா இருக்க முடியாது உன்னால.
சும்மா இருக்க தானே ஆடுறாங்க, என்ன ஏன் ஆட போறாங்க?
இது
கோச்சிக்காதானே, தொழிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது, கையெல்லாம் நம நமனுக்குது.
அதுக்கு எப்படியும் உட்காந்து வேலை ஆகுமா? ஆ போய் ஏரியால இருக்கிற வீட்டெல்லாம் வாட்ச் வச்சா அப்பதான் எங்க வேலை இருக்குன்னு தெரியும். போ போடா. தூக்கத்தை கேட்பேன் யாராவது சும்மா.
யாருண்ணே?
மார்க்கெட் மணி.
யாரு இந்த வியாபாரிங்க சங்க ஹெட்டா?
ம்,
என்ன திடீர்னு?
தெரியல, ஒரு நிமிஷம். ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணா. ஆ ஆ ஆ ஓகேண்ணா. பையன் ரெடியா தானே இருக்கான், வெளியே போயிருக்கான். இந்த வந்தோடனே அப்படியே கூட்டு வந்துடுறேன், சரிங்களா?
சதீஷ்குமார், நான் குறும்பட இயக்குனர். நாங்கள் ஒரு படம் இயக்கு இயக்கியிருக்கோம். அந்த படத்தோட பேர் வந்து போட்டா போச்சுன்னு ஒரு படம்.
போட்டா போச்சு.
எங்கள் டீம் ஒர்க்குக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சிருக்கேன். அடுத்தது வந்து ப்ரொடியூசருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் ஆக்ட் பண்ணவங்களோட நேம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மணியாக பண்ண ஹரிஷ், ரெண்டாவது வந்து காமெடி ரோலில் வந்து ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. ஒன்று லோகேஷ், ரெண்டாவது சந்தீப், மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர் வந்து நடிச்சிருக்காரு. அந்த பெரிய பெரியவரோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா சபேசன். அப்புறம் ஒரு காமெடி ரோல்ல பார்த்தீங்கன்னா முகேஷ்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஆர்டிஸ்டா இதுக்குள்ள வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ள வந்து நானும் ஒரு இது ஒர்க் பண்ணி ஆக்ட் பண்ணியிருக்கேன். டைரக்டரா இல்லை, ஒரு ஒரு ரவுடி கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஎம் பிலிம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூஸ் ப்ரொடியூசர் வந்து எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இது ஏற்கனவே வந்து இந்த படம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சதால முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போட்டா போச்சு படத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ்னு ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
அப்பா, வெளியே பாத்தியா?
சூப்பரா பண்ணுங்க.
அப்பா,
ஆ, அப்படிதான் அப்படிதான். ஓ சூப்பர் சூப்பர். ஆ அப்படிதான் எடுங்க ஐயா. ஆ அப்படிதான் அப்படிதான் ஐயா.
என்னப்பா இதெல்லாம்?
ஐயா ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ரீல்ஸா? போன் ஐயா சீரியஸா இருக்காரு, உடனே வந்து பாருன்னு சொன்னா இங்க வந்தா டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு.
ஐயோ சார், நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்க. ஐயா சீரியஸா ரீல்ஸ் பண்ணிருக்காரு, சீக்கிரம் வந்து பாருங்கன்னு சொன்னா.
பொய்யா சொல்ற ஒண்ணு.
ஏய் வேணாம் செய்யறா.
என்னப்பா இது? எது எதுலாம் விளையாடுறது இல்ல?
அவன் என்ன வேணும்னா பண்ணா, நான் சொல்லித்தானே பண்ணா.
ஏன் தாத்தா இப்படி?
உங்கெல்லாம் திடீர்னு பார்க்கணும் போல இருந்தது, கூப்பிட்டா உடனே வந்துடுவீங்களா? அதுதான்.
அந்த படம் வந்து பிடிச்சதால இப்போ எங்களுக்கு வந்து போட்டா போச்சுன்னு ஒரு படத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த படம் வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கோசம் வந்து ப்ரொடியூசர் பிரீத்தி அமித் அவர் குமார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஃபர்ஸ்ட். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி கான்செப்ட் அப்படின்னா, வீட்டுக்குள்ள நடக்கிற ஒரு சம்பவம், அதை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை நாங்க பண்ணியிருக்கோம். நீங்க படம் பார்க்கும்போதே சொல்லுவீங்க எப்படி இருக்கும் இந்த படம், வந்து என்ன நடக்க போகுது, அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த நாங்க கொண்டு வந்திருக்கோம். புதுமையா இருக்கும் இந்த படம் பார்க்கும்போது, நீங்க புதுமையா இருக்கும்.
இந்த படத்தோட கதையை வந்து லாக்டவுன் டைம்ல எழுதுனோம். அப்பயே ப்ரொடியூஸ் பண்ணி ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம்னு இருந்தோம். பட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல திருப்பி பூஜையும் போட்டோம். பட் சில காரணங்களால எங்களால் அதை ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியல. ஸோ டேரக்டர் வேறு ப்ராஜெக்ட்லையும் நான் ஒரு வேறு ப்ராஜெக்ட்லையும் மூவ் ஆகிட்டோம். அப்பப்போ இதை பற்றி பேசிட்டே இருந்தோம். ஒரு வழியும் எங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் அதுக்கான டைம் கிடச்சிது. ஸோ ஆர்டிஸ்ட்லாம் டக்கு டக்குன்னு தேடணும். பட் நிறைய இடத்துல அதுக்கான இது போச்சு. பட் இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் பெரிய இதில் இருந்ததுனால எங்களால் பேமெண்ட் கொடுத்து இதெல்லாம் பண்ண முடியல. ஸோ எங்களுக்கு முக்கியமாக பேமெண்ட் இதை தாண்டி தெரிஞ்ச எங்கள் சர்க்கிள் இருக்க ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்ததுனால அது சதீஷ் அவர்களுக்கு வந்து ட்ரிப்ளிகேன் ஏரியா சுற்றி அவருக்கு நிறைய ஆரம்ப காட்சியில வந்துட்டு முகேஷ் அண்ணன் ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அவர் வந்து இல்ல ஜகரா நடிச்ச சந்தீப் அவர்களோட தந்தை. சினிமால வந்துட்டு நடன கலைஞராகவும் சண்டை கலைஞராகவும் இருக்காரு. ஸோ அவரும் வந்து சின்ன குறைஞ்ச டியூரேஷன்ல அவர் கூப்பிட்டோம். பெருசா ரிஹர்சல் கூட அவர் வச்சு பண்ண முடியல. இது வரைக்கும் டைலாக் எழுதி கூட கொடுக்கல. நாங்க ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல ஆடியோ மெசேஜ் அமைச்சேன். அதே கேட்டு ரிஹர்சல் பண்ணி அவரால் முடிஞ்ச நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டு போனாரு. அதே மாதிரி அதுல இன்னும் ஒரு சின்ன காட்சியா இருந்தாலும் அது ரொம்ப ஃபன்னாகவும் அட் the same time அதுவும் ஒரு முக்கிய காட்சிகள் ஒரு லேக் இல்லாம கொண்டு போறதுக்கு தேவைப்பட்டுச்சு. அதுல வந்துட்டு இயக்குனர் சதீஷ் அவர்கள் அது நல்லபடியா பர்ஃபார்ம் பண்ணாரு. அதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த ஷூட்டை வந்துட்டு அவரு ரெண்டு நாள் ரீஷூட் பண்ணாரு.
அண்ணே?
டேய், ஒருத்தன் மார்க்கமா இருக்கான், அவன் தனியாக கேஷுவலா வரும்.
ம்
ஏய், நம்மள கூப்பிடுறான்.
ஆமா
யாருடா நீங்க ஏரியால புதுசா?
அண்ணே, நாங்க மார்க்கெட் மணி என்ன பார்க்க வந்திருக்கோம்.
யாருன்னு கேட்டேன்.
பட் அந்த மனுஷன் சின்ன சின்ன குறும்படம்னாலும் ஓகே கிடைச்ச டைம்ல இருக்கிறத பண்ணிட்டு போகணும் அப்படின்னு இல்லாம சின்ன இதுக்காக இருந்தாலும் பரவாயில்ல இன்னொரு நாள் போவோம் அப்படின்னு சொல்லி மெனக்கெட்டு அவருக்கு ரீஷூட் பண்ணாரு. அப்புறம் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், அந்த ப- சுவாரஸ்யமான விஷயங்களை தாண்டி எனக்கும் டேரக்டருக்கும் ஒரு சின்ன கருத்து இருந்துச்சு. இந்த படத்தோட ஆரம்பம் வந்துட்டு நான் பிளான் பண்ணது வேற, பட் டேரக்டர் வந்து இல்ல அந்த மார்க்கெட் மணின்னு ஒரு கேரக்டர் இருந்தது, அந்த கேரக்டருக்கு எக்ஸ்ட்ரா இன்ட்ரோ கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. எனக்கு அது வேணாம்னு ஃபர்ஸ்ட் சொன்னா இருந்தாலும் நல்லா இருக்கும் நீ ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லிட்டு அதுக்காகவே டக்கு டக்கு டக்குன்னு அந்த சீனை ரெடி பண்ணோம். அந்த ஓப்பனிங் சீன் பெருசா அதுக்கான எந்த ரிஹர்சல் எதுவுமே பண்ணல. ஷூட்டு முடிச்சுட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் அதுக்கு ஒரு ஒரு வாரமா டிபேட் போயிட்டு ஓகே ஃபைனலாக ஒரு வேற ஆப்ஷன் இல்லை பண்ணி பார்ப்போம், எடிட்ல போகும்போது நம்ம ஓகேன்னு தோணுச்சா வச்சுக்கலான்ட்டு. ஸோ அதனால அந்த சீனை ரெடி பண்ணிட்டு அதுக்கு நாங்கள் பிளான் பண்ணது வேற. ஆக்சுவலாக பிளான் ஏன் வந்துட்டு ஒரு நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாம் வச்சு செட் பண்ணி பண்ணணும்னு நினைச்சோம். பட் கடைசினால நாங்கள் எதிர்பார்த்த சில ஆர்டிஸ்ட் இல்லாதனால இருக்கிற குறுகிய ஆர்டிஸ்ட்டை வச்சு குறுகிய நேரத்தில் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணோம். பட் ஃபைனலாக அவுட்டு பார்க்கும்போது அது ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு.
தலைவனா இருந்து தினம் தினம் ஒரு பஞ்சாயத்து, அதை முடிச்சு வைக்க நேரம் கரெக்டா இருக்கு. ம் சரி, நான் சொன்ன விஷயம் என்னாச்சு?
ஆ, பையன் ரெடியா தான் இருக்கான். அதோ இவன் தான் இது நம்ம பையன் ஜெகனு.
வணக்கண்ணே. ம் என்னப்பா கரெக்டா போட்டுருவியா?
ஸோ அதுக்கு ஆக்சுவலாக இந்த இடத்துல நான் டேரக்டர் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் இல்லை வேணாம் சரி ஓகே இல்லை இருக்க அப்படியே போட்டு அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா இந்த கதை எதிர்பார்த்தது இன்னும் சுவாரஸ்யமாக போயிருக்குமா. ஏன்னா ஆரம்பத்தில் அந்த சீன் செட் பண்ண ஒரு டோன் இருக்கு, இந்த கேரக்டர்ஸ் ரொம்ப சீரியஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த படம் டார்க் காமெடி, ஸோ கம்ப்ளீட்டாக சீரியஸாக போயிருந்தோம்னா இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கும்னு தெரியல. ஸோ ஆரம்பத்தில் அந்த சீன் செட் பண்ண டோன் தான் எனக்கு கொஞ்சம் சீரியஸான டோன்லேயே எடுத்துட்டு போயிட்டு கடைசியில் காமெடியாக வருமா டார்க் காமெடிங்கிற அந்த ஜானருக்கு கொஞ்சம் ஜஸ்டிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
மணியனே
அடி ஆ, அந்த யாருக்கும் தெரியுமா உட்காந்துருக்கான்? கத்தி ஊருக்கு போட்டு போல சிப்புட அப்படியா மணியனே?
அப்புறம் சர்வேசன் ஐயா அவரோட வீட்டில் தான் ஆக்சுவலாக ஷூட் பண்ணோம். அவர் வந்து அந்த வயதுலேயும் சரி நிறைய அவர் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது அந்த டைம்லலாம். பட் இருந்தாலும் நாங்கள் கேட்டுக்கிட்டோங்கிறதுக்காக அவர் வந்து எங்களுக்காக ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுத்து இல்லை அவரால் முடிஞ்ச அளவுக்கு நடிச்சு கொடுத்தாரு. ரொம்ப சிரமப்படுத்தணும், எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு எங்களுக்காக நல்லபடியாக நடிச்சு கொடுத்தாரு.
மணியனே.
அடி ஆ, அந்த யாருக்கும் தெரியுமா உட்காந்துருக்கான்? கத்தி ஊருக்கு போட்டு போல சிப்புட அப்படியா மணியனே?
நான் ஸ்டீல் பிஸ்னஸ்ல இருக்கேன். கிட்டத்தட்ட thirty years I mean to steel business. இப்போ என் டாட்டர் வந்து சிங்கராக இருக்காங்க. மூணு வயசுலேருந்து மேடையில் பாடினு இருக்காங்க. அது இல்லாமல் நானே இப்போ ஆல்பம் சாங்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு என் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் ஸ்மால் ப்ரொடியூசர் அசோசியேஷன் ஜாயின் பண்ணிட்டு மெம்பர் ஆகினேன். மெம்பர் ஆயிட்டு அதுக்கு மூலமா எனக்கு அன்பு செல்வம் தலைவர் மூலமா தான் எனக்கு சதீஷ் பழக்கம். அந்த பழக்கம் பிற்பாடு தான் நான் அந்த குரூப்ல வந்து டபுள் ஸ்ட்ராங் மூவி ஒன்று பார்த்தேன் இவருது.
யோ, அவனை போய் பஜ்ஜி போண்டா போட சொல்லி அவன் லேசுப்பட்ட ஆளே இல்லையா?
என்ன சொல்ற?
அட ஆமாயா, துரைக்கு டீ கிளாஸ் கழுவோம், காய்கறி வெட்டலாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல. நேரா ஒரு கடையை போட்டு கல்லால உட்காந்து ஓனர் ஆயிடணும்.
ஏங்க, இதுதான் அவன் தொழில்னா அவன் ஆசைப்படுறது ஒண்ணும் தப்பு இல்லை.
ஆசைப்படுறது தப்பு இல்ல சார், அதுக்கேத்த மாதிரி அவன் உழைக்கணும் இல்ல.
டபுள் ஸ்ட்ராங் பார்த்த உடனே அதுக்கப்புறம் நான் வந்து அன்பு செல்வம் சாரை கேட்டேன். கேட்ட உடனே அவர் எனக்கு சதீஷ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அந்த நேரத்தில் சதீஷ் எனக்கு இன்சூரன்ஸ் படம்னு ஒரு ஆஃபர் பண்ணாரு. அந்த மூவியை பார்த்துட்டு நல்லா இருந்தது. So I decide I discuss with my wife and she was ready to purchase and release the movie in her banner.
சுரா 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 போறா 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 மேலே ஏறான் மேலே ஏறான் போறா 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 அவனை சுரா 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 மேலே ஏறான் மேலே ஏறான் போறா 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 லோட் பண்ணு லோட் பண்ணு அவன் போறா பக்கத்துல பக்கத்துல போறான் சைடுல போ சைடுல போ போறா போறா அவனை போறா சாவறா அவனை சாவறா அவனை பக்கத்துல ஏறான் போறா போறா சாவறா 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 மேலே ஏறான் சாவடி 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 பக்கத்துல பக்கத்துல போ, பக்கத்துல போ லோட் பண்ணு சாவடுறா சாவறா அவனை சாவ.
டேய் சும்மா இருடா. டேய் சொல்லினே இருக்க சும்மா போனே நோண்டி செத்துட்டான் கொன்னுட்டான். சும்மா இருக்க முடியாது உன்னால.
உங்க.